நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லிக்கு எப்படியும் ஒரு வழியாக வேலை கிடைச்சிருச்சு. அவங்க போய் எல்லாமே அவங்க சர்டிஃபிகேட் எல்லாமே கொடுக்கலாம்னு சொல்லிட்டு போறாங்க. அந்த இடத்துல அவங்க ஒரே வார்த்தை தான் சொல்றாங்க. என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு உங்க சர்டிஃபிகேட் எல்லாம் எட்டுன்னு வாங்க, இப்போ உங்களுக்கு வேலை ஜா கிடைச்சிருச்சு, நாளைக்கு வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை சொன்னதும் என்னடா இது அதிர்ச்சியா இருக்கு, என்னடா இது ஷாக்கா இருக்கு, வந்த ஃபர்ஸ்ட் இன்டர்வியூலேயே நம்மளுக்கு வேலை கிடைச்சிருச்சு பரவாயில்லையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சந்தோஷத்தோட அப்படியே சும்மா வீட்டில் போய் இதை கொண்டாடணும்னு சொல்லிட்டு ஒரு ஆனந்தத்தோட இருக்காங்க. ஆனா இதெல்லாம் நடக்கக்கூடாது, இப்படியெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அதுக்கு என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம மல்லி இருக்காங்கல்ல, அவங்க அங்க போனதை அழகா ஒரு போட்டோ எடுத்துறாங்க ரஞ்சிதம். அதை எட்டுன்னு வந்து வீட்டுக்கு எட்டுன்னு வந்துடுறாங்க பத்திரமா. இதை பார்த்து நம்ம விஜய் அதிர்ச்சியில அப்படியே சும்மா கோவத்துல கொந்தளிக்கிறாரு. அடுத்து என்ன பண்ண போறான்னு சொல்லிட்டு தெரியல, என்னடா மனசு இந்த அளவுக்கு ஒரு பக்கம் கொந்தளிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கே ஒரு பக்கம் ஷாக் ஆகுதுன்னா பாத்துக்கோங்களேன். எனக்கும் ஷாக்காக தான் இருக்கு, என்னங்க பண்றது, பிரச்சனை அந்த அளவுக்கு ஒரு பக்கம் மேலும் மேலும் வளர்ந்துன்னு போயின்னு இருக்குங்க. இந்த மாதிரி ஒரு தருணத்துல நம்ம மல்லி பண்ணது தப்புன்னு சொல்லிட்டு சொன்னீங்களா அது உங்க முட்டாள்தனம். ஏன் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லிக்கு இதை பத்தி எதுவுமே தெரியாது. எதனா ஒரு வீட்டுக்கு அந்த பொண்ணுக்கு இந்த இது நடக்குது அது நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு எதனா ஒன்று ரெண்டு நேரம் சொல்லுங்க. நம்ம மல்லிக்கு எதுவுமே சொல்லலை, எல்லாமே இவங்களுக்குள்ளே மூடி வச்சுன்னு இப்போ மல்லி மேல குத்தம் சொன்னா மல்லி என்ன பண்ணுவா சொல்லுங்க பார்க்கலாம். எல்லாமே இவங்க பண்ணா ரைட்டு, மல்லி பண்ணா தப்பு அப்படின்ற கான்செப்ட் தான் போயிடுவேன். விஜய் இதுன்னு உன்னை எந்த இடத்துல நான் உயர்த்தி வச்சு வந்தேன், ஆனா நீ போய் போய் அவங்களுக்கு ஜெயிச்சிருச்சுன்னு சொல்லிட்டு இங்க ஸ்வீட் கொடுக்க வந்துக்கிற பாத்தியா, நீ எல்லாம் சி கேவலமானவ, கேவலமான பிரிவு, காசுக்காக எந்த எல்லைக்கும் போகணும்னு இப்போ தெரிஞ்சிருச்சு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் வார்த்தை விட்டுறாரு. இதனால மனசுடைஞ்சு போன மல்லி இருந்துன்னு போய் தூக்கு கே மாலையோட அப்படியே சும்மா நின்று இருக்காங்க. ஐயோ விஜய் என்னை அசிங்கப்படுத்திட்டீங்களே, என்ன புரிஞ்சிக்காம இந்த மாதிரி பேசிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு அணு அணுவா ஒரு பக்கம் கொந்தளிச்சுன்னு அப்படியே சும்மா தொங்கிடலாம்னு சொல்லிட்டு முடிவுல போறாங்க. இந்த சமயத்துல நான் ரெடி தான் வர்றவா அண்ணன், நான் ரெடி தான் வர்றவா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெண்பா வராங்க. உள்ள வந்து பார்த்தா ஐயோ மல்லியம்மா அப்படின்னு சொல்லிட்டு கத்தின்னு ஓடி வராங்க. இதை பார்த்தா நம்ம விஜய் என்னாச்சு ஏதாச்சு ஏதேதோ ஆயாச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வராங்க. இப்போ என்ன பண்ண போறாங்க ஏது பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் குழப்பத்துல தான் இருக்கு. ஆனா ஒண்ணுமே நடக்காதுங்க. ஏன்னா ஒன்றும் புரியல, சொல்ல தெரியல அப்படின்னு சொல்லிட்டு தான் நானும் சொல்லுவேன். ஏன்னா ஒன்றும் புரியல எனக்கும். அந்த சமயத்துல என்ன பண்ண போறாங்க, ரஞ்சிதம் ராஜேஷ் வரைக்கும் ஆ கமான் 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 உன்னால முடியும் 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 அப்படின்னு சொல்லிட்டு மோட்டிவேஷன் பண்ணிருக்காங்க. கயித்துல தொங்கறதுக்கு இவங்கெல்லாம் மனுஷ ஜென்மமாடா, சரியான ஈனங்கெட்ட பிறவிங்கடா. அடுத்தவங்க எந்த கதையெல்லாம் போட்டோம் அதை பத்தி எனக்கு கவலை இல்லை, நான் ஜம்முன்னு கும்முன்னு ஜாலியாக இருக்கிறோம், அதுதான் என்னோட பாலிஷ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரஞ்சிதம் பாலிஷ் வச்சுன்னு இருக்காங்க போல. என்னங்க பண்றது, சீரியல் ஒரு பக்கம் பதினோரு மணிக்கு மாற்றி வச்சிருந்தால பத்தரை டு பதினொன்று முடியுதா? தூக்கம் ஒரு பக்கம் கண்ணை கட்டுது. ஆனால் எது தூக்கம் வந்தாலும் உங்களுக்காக முழிச்சிருந்து அப்டேட்டை கொடுத்தாகணும்னு சொல்லிட்டு ஆவலோட காத்தானே இருக்க பாத்தீங்களா? இதுதான் சின்சியாரிட்டி. இந்த சின்சியாரிட்டிக்கோசரமே நீங்கள் என் சேனல் லைக் பண்ணணும், ஃபாலோ பண்ணணும், அப்படியே சும்மா வியூஸை பிச்சுக்குன்னு போக வைக்கணும். ஆனால் அதெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் பண்ண மாட்டீங்க, தெரிஞ்ச விஷயம் தான். ஏன்னா உங்களுக்கு இதெல்லாம் இம்பார்ட்டன்ட் இல்லை. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் இம்பார்ட்டன்ட். அதெல்லாம் நான் பண்ணி தான் தீருவேன். நீங்களும் ஒரு பக்கம் பார்த்து கடுப்பாவுங்க, என்ஜாய் பண்ணுங்க, மாஸ் பண்ணுங்க. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்ல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா செய்யும். நன்றி, வணக்கம், வந்தனம், வருகை தருகை.